வணக்கம், நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். இந்த வாயு தொல்லையினால நமக்கு அங்கங்க அப்பப்போ பிடிச்சிக்குது. சில நேரம் நெஞ்சில பிடிக்குது, அப்படியே நெஞ்சுக்கு பின்னாடி ஷோல்டருக்கு பின்னாடி பிடிச்சிக்குது, இடுப்புல பிடிச்சிக்குது. இந்த வாயு வந்து உடம்பு ஃபுல்லா டிராவல் பண்ணி அங்கங்க பிடிச்சிக்குது. அதுவும் இந்த உருளைக்கிழங்கெல்லாம் சாப்பிட்டா அதிகமா பிடிப்பு ஏற்படுது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அப்போ இந்த ஏர் பிரச்சனை வந்து தீர்க்கிறதுக்கு வழியே இல்லையா? ஏற்கனவே கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்கு, அதிகமா வாயு பிரியுது, அதிகமா ஏப்பம் வருது, அந்த நேரத்துல எனக்கு தசை பிடிப்புகள் அதிகமா வருது, வாயு பிடிப்பு பிரச்சனை எனக்கு பெருசா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. வாயு பிடிப்புக்கும் தசை பிடிப்புக்கும் என்ன சம்பந்தம், அந்த வாயு எப்படி டிராவல் பண்ணி உங்க தசைகளுக்குள்ள போயிட்டு அந்த தசைகளை பிடிக்க வைக்குது அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இதே டாபிக்கை பத்தி நம்ம ஸ்பிரிச்சுவல் ஆர்ட் சயின்டிஸ்ட் என்ன சொல்றாருன்றதை கேட்டுட்டு வாங்க.
மூச்சு பிடிப்பு. மூச்சு பிடிப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு பிடிச்சிக்கும். குனிஞ்சு நிமிந்தோம்னாக்கா பார்த்தீங்கன்னா தாராளம் இடுப்புல பிடிச்சிக்கும், நடுமுதுல பிடிச்சிக்கும், L4 L5 கிட்ட ட்ராக் ஆயிக்கும். ஸோ மூச்சு பிடிப்புங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சுழற்சி. நார்மலாக மூச்சு நம்ம எடுக்கும் பொழுது தசை பிடிப்புல ஏற்பட்டு அது வந்து ஏர்லாக் ஆயிடும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மூச்சு பிடிப்பு. இந்த மூச்சு பிடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சுன்னா சீக்கிரத்தில் போகாது. ஸோ இதுக்காக நம்ம எவ்வளோ டேப்லெட் எடுத்தாலும் சரி, இல்லைன்னா குனிய முடியாது, ஒரு சைடாக படுக்க முடியாது, அப்படி லாக் அப்படி இறுக்கி பிடிச்சிக்க முடியாது. ஆனால் நெஞ்சுக்கு பின்னாடி பிடிக்கும் மெயினாக, இல்லைன்னா இடுப்புல பிடிக்கும். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அந்த வர்ம புள்ளி லாக் ஆகிறது தான் மெயினான ஒரு விஷயம். பஞ்சபூத அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வாயு வந்து அதிகமான பெருக்கம் இருக்கும்போது ஒரு பிடிச்சிக்கும். ஸோ சமசீரான ஒரு சூழ்நிலையில உடம்பு இல்லாத காரணத்தினால நம்ம மூச்சு பிடிப்பு வரும். அதிகமான கேஸ்ட்ரிக் இருக்கிறவங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். நம்ம எங்க மூச்சு பிடிச்சிருக்கோ அந்த இடத்துல சுக்கு இருக்குங்க இல்லையா, சுக்கு பவுடர் என்ன பண்ணணும், தண்ணியில மிக்ஸ் பண்ணி அப்படி அழகா அந்த இடத்துல தடவிடணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு லைட்டாக எரியிற மாதிரி இருக்கும், அதனால பயப்பட தேவையில்லை. அந்த சுக்கு போய் வேலை செஞ்சு அந்த வாயுவை உடைக்கும். சரிங்களா?
இப்போ அவரோட ஸ்பீச் கேட்டதுல இருந்தே உங்களுக்கு புரிஞ்சிட்டு இருக்கும், வாயு பிடிப்புன்றது ஏர் போயிட்டு மசிலுக்குள்ள லாக் ஆயிக்கிறது. அது கூடவே அது லாக் ஆனா அதோட நிக்கிறது கிடையாது. அந்த பிடிப்பு இங்க வருமா, அது உருண்டை ஆயிட்டு கழுத்துல போய் நின்னா கழுத்து பிடிப்பு, ஷோல்டர்ல நின்னா சோசியல் ஷோல்டர், அப்படிலாம் சோசியல் ஷோல்டர்,
வர்மம் மாட்டிக்கும், வர்மம் மாட்டினா கையை தூக்க முடியாது, ஃப்ரோசன் ஷோல்டர்.
அதுக்கப்புறம் வந்து லம்பார் ஸ்பைன் வந்து கழுத்துல இருக்கு. இந்த மாதிரி வந்து நிறைய உருட்டுகள் உருட்டிக்கிட்டே இருக்கலாம்.
ஒரு நேக்கா தான் உருட்டுறேன்.
நான் இந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன், பட் ஓகே, அவங்க சொல்றதெல்லாம் கேட்டு என்னால் தாங்க முடியல, அதுக்கு தான் இந்த வீடியோவே வந்து. ஸோ இந்த மாதிரி வந்து தவறான செய்திகள் நிறைய வருது. மெயினாக இதுக்கு ட்ரீட்மெண்ட் சொல்றது வந்து பெருங்காயம், மிளகு, திப்பிலி இந்த மாதிரி விஷயத்தை தான் சொல்றாங்க. இது வந்து நீங்க டே டு டே சாப்பிட்ற சாப்பாடுலேயே கலந்துக்கிறீங்க. அவங்க சொல்லக்கூடிய அளவு வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலேயே டெய்லி நம்ம எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். பட் அதுக்கும் இந்த பிடிப்புக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இப்போ வாயு பிடிப்புனா என்ன அப்படின்றத பார்த்துருவோம். இது வந்து இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது வந்து வாயு பிடிப்புனா என்னன்னு ஒரு சிலர் இந்த மாதிரி பேசியிருந்திருக்காங்க,
என்ன போதும், ரெண்டு சிலு இப்படி ஆட்டி விட வயிறு பார்த்தீங்கன்னா புஃப்னு படைச்சிட்டு இருக்குங்களா கேஸில், அப்படியே ஸ்வைன் குறைய ஆரம்பிக்கும்.
அதை விட்டுருவோம். நம்ம ரியலாவே வாயு பிடிப்புனா என்ன, அது எப்படி ஏற்படுது அப்படின்றத பார்த்தோம்னா, நம்ம மேக்சிமம் ஏப்பம் வர்றதுக்கான காரணம், அதிகமா ஏப்பம் வருது அப்படின்னா அதுக்கான காரணம் நம்ம வாய் வழியா காத்தை விழுங்குறது. நம்ம பேசும்போதோ சிரிக்கும் போதோ சாப்பிடும்போது நம்ம பேசிக்கிட்டே சாப்பிட்டோம்னாலோ இந்த மாதிரி நிறைய நேரத்துல வந்து நம்ம காத்தை வந்து விழுங்கிடுவோம். விழுங்கும் போது அந்த காத்து உள்ள போகாது, திருப்ப வெளியில வந்துடும், வெளியில அனுப்பிடும் நம்ம உடம்பே. ஸோ இதுதான் வந்து நமக்கு ஏப்பமா வருது. இதை தாண்டி ஒரு சில மெடிக்கல் கண்டிஷன்ஸ் இருக்கு, அதுக்கு நான் வரேன். அதே மாதிரி பின்னாடி வாயு பிரியறது. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு சிலர் சவுண்டா வந்துடும், கூட்டத்தில் இருக்கும்போது சவுண்டா வந்துடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்க வந்து தப்பாவே எடுத்துக்க வேண்டாம். ஒரு நாளுக்கு 14ல இருந்து 23 முறை வாயு பிரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும் நமக்கு. இது நேச்சுரல், அதாவது இயற்கையாகவே நமக்கு அந்த செரிமான மண்டலத்துல இருந்து வாயு பிரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். பின்னாடி நமக்கு வாயு பிரியறதுக்கான காரணம், நம்ம சாப்பாடு வயிற்றுக்குள்ள போயிட்டு வயிற்றுல இருந்து இன்டெஸ்டைன்னு சொல்லக்கூடிய குடல் பகுதிக்கு போகும். சிறுகுடல்ல இருக்கும்போது அந்த உணவு மெதுவா நகரும் போது, அதுக்கு அடுத்தது சிறுகுடல்ல இருந்து பெருகுடலுக்கு போகும்போது அங்கேயும் அங்க இருக்கிற எல்லா நீரையும் பெருங்குடல் உறிஞ்சிட்டு அதுக்கு அடுத்தது அதை வந்து நம்ம மோஷனா கன்வெர்ட் பண்ணி அதை வெளியில அனுப்பிடும். ஸோ இந்த மோஷனா ஆனதுக்கப்புறம் அதுல நிறைய பாக்டீரியாஸ் இருக்கும். அது எல்லாமே நீங்க ஒழுங்கா மோஷன் போகல அப்படின்னாலோ, இல்லை உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை, ஒழுங்கா காலையில மோஷன் வரமாட்டேங்குது, நிறைய பேருக்கு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு மூணாவது நாள் போவாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களுக்கும், அது மாதிரி வந்து பிரசவம் முடிஞ்ச லேடிஸ்க்கும் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பிறந்த சில நாட்கள்ல வந்து இந்த மாதிரி கேஸ்ட்ரிக் பிரச்சனைகள், வாயு அதிகமாக பிரியறதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவே ஆட்டோமேட்டிக்கா சரியாயிடும். அப்படி அது சரியாகலைன்னா நீங்க டாக்டரை பாருங்க. அது மாதிரி தூக்கமின்மை இதுக்கு வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை. நீங்க ஒழுங்கா தூங்கலை அப்படின்னா உங்களோட செரிமான மண்டலம் அதிக அளவு பாதிக்கப்படும். அப்படி பாதிக்கப்படும் போதும் உங்களுக்கு இந்த வாயு பிரியற பிரச்சனை அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது கூடவே நம்ம சாப்பிட்ற உணவு நம்ம வயிற்றுக்குள்ள ஏதாவது இன்ஃபெக்ஷனை ஏற்படுத்திருச்சு அப்படின்னாலும், அதான் நம்ம டைரியாலாம் வருது இல்லைங்களா, இந்த மாதிரி வயிற்றுப்போக்கு ஏற்படுற மாதிரி வயிற்றுக்குள்ள இன்ஃபெக்ஷன் ஆனாலும் இந்த ஏர் பிரியற பிரச்சனைகள், வயிறு உப்பசமாகிற பிரச்சனைகள்லாம் வரும். ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா அந்த வாயு வெளியேறாம வயிற்றுக்குள்ளேயே உப்பசமாகும். அப்படி உப்பசமாகும் போது அவங்களுக்கு வயிற்றுக்குள்ளெல்லாம் குத்த ஆரம்பிச்சிடும். மேல் வயிறுல வந்து ஒரு மாதிரி குத்துற மாதிரி வலிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த பிரச்சனை ஏன் வருதுன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள்ல இருந்து அதிகப்படியான வாயு வெளியேறதுனால இந்த பிரச்சனைகள் வரும். நம்ம சாப்பிட்ற உணவுகள் என்னென்ன உணவுகள் சாப்பிட்டா எப்படி நமக்கு வாயு பிரியும்னு பார்த்தீங்கன்னா, சல்ஃபர் அதிகமாக இருக்க உணவுகள், பூண்டு, வெங்காயம், இதுலலாம் சல்ஃபர் அதிகமாக இருக்குது. இதை நம்ம நிறைய சாப்பிடும்போது யூஸ்வலாக வாயு பிரியறது அதிகமாக இருக்கும். அது மாதிரியே டெய்ரி ப்ராடக்ட்ஸ், நம்ம அதாவது பால், தயிர், மோர் இதெல்லாம் அதிகமாக சாப்பிட்டாலும் வாயு பிரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸ்டார்ச்சி ஃபுட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த கிழங்கு வகைகள் இருக்கு இல்லைங்களா, உருளைக்கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோன்னு சொல்லக்கூடிய வள்ளிக்கிழங்கு, இந்த மாதிரி கிழங்கு வகைகள் சாப்பிடும்போதும் அதிகப்படியான ஸ்டார்ச், கோதுமையில கூட ஸ்டார்ச் அதிகமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் சாப்பிடும்போதும் நமக்கு வாயு பிரியறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. பருப்பு வகைகளாக இருக்கட்டும், கோஸ் வகைகளான கோஸ், முட்டைக்கோஸ், ப்ரொக்கோலி, காலிஃப்ளவர், இந்த மாதிரி வகைகளை சாப்பிட்டீங்கனாலும் உங்களுக்கு வாயு பிரியறது அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிப்போம் இல்லைங்களா, அதில் இருக்கக்கூடிய சோடியம் கார்பனேட் நம்ம இன்டேக் பண்ணிக்கிறதுனால அதுவும் நமக்கு அதிகப்படியான ஏப்பத்தை உருவாக்கும். ஸோ அதனால தான் நிறைய பேருக்கு டைஜஷன் ஆகலை அப்படின்னா சோடா குடிச்சாங்க அப்படின்னா கொஞ்சம் டைஜஷன் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல், அதாவது ஏர் வெளியாகாம வயிறு உப்பசமாகும் போது இந்த சோடாலாம் வாங்கி குடிக்கிறாங்க இல்லைங்களா. ஸோ அதுக்கு காரணம் இந்த சோடியம் கார்பனேட் குடிச்சா உடனே ஏர் வெளியில வரும். அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா அது வயிறு ஃப்ரீ ஆகுதுன்னு நினைச்சுக்கிறாங்க. ஓகே, அது வேற கான்செப்ட், அதை விட்டுருவோம். அதுக்கப்புறம் வந்து இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில டயட்ரி டிசார்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு நமக்கு ஒத்துக்காம போறது. எக்ஸாம்பிள் என்னன்னா லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மாடுல இருந்து வரக்கூடிய அந்த பால் குடிச்சா ஒரு சிலருக்கு ஒத்துக்காது, அதனால நிறைய கேஸ்ட்ரிக் பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி குளூட்டன் இன்டாலரன்ஸ்னு சொல்லுவோம். அதாவது ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்களை நம்ம வயிறால செரிக்க முடியலை அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். செரிக்கிறதுக்கு கஷ்டமான ஃபுட் நம்ம சாப்பிடும்போதும் இந்த வாயு பிரச்சனை வரும். குறிப்பா சொல்லணும்னா ஆல்கஹால் அதிகமாக ட்ரிங்க் பண்றவங்களுக்கு இந்த வாயு பிரச்சனைகள் வர்றதுக்கு சான்சஸ் அதிகம். கூடவே டயட்ரி சேஞ்சஸ், நம்ம இஷ்டத்துக்கு சாப்பிட்டு திடீர்னு வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டயட்டை சேஞ்ச் பண்ணாலும் இல்லை வெயிட் கெயின் பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்ம யூஸ்வலாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்க பேட்டர்னை மாற்றும் போதும் உடம்பு அதை ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். நம்மளோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செரிமான பகுதிகள் அந்த மாற்றங்களை ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். அந்த டைம்லையும் நமக்கு வாயு தொல்லை அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. முன்னாடி சொன்ன மாதிரி கான்ஸ்டிபேஷன், உணவு செரிக்காம இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வாயு பிரச்சனையை அதிகமாக்க வாய்ப்புகள் இருக்கு. சிலர் வந்து டேப்லெட்ஸ்லாம் எடுத்துப்பாங்க ஒரு சில நோய்களுக்காக. அந்த மாதிரியான டேப்லெட்ஸும் கான்ஸ்டிபேஷனை இனிஷியேட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது சாப்பாடு செரிமான தன்மையை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த நேரத்துலையும் கேஸ் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒன்று. இப்போ கேஸ் எப்படி உருவாகுது, எங்க ஃபார்ம் ஆகுதுன்றதை உங்களுக்கு ஓரளவு நான் கிளாரிட்டி கொடுத்துட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த கேஸ் வயிற்றுக்குள்ள உருவாகக்கூடிய கேஸ் எப்படி டிராவல் பண்ணி ஷோல்டருக்கு போகும், கைக்கு போகும், முட்டிக்கு போகும், தசைகளுக்கு போகும். தசைகளுக்கும் வயிறுக்கும் இருக்கிற ஒரே கனெக்ஷன் பிளட் சர்க்குலேஷன் மட்டும் தான். ஸோ பிளட் வழியாக தான் ஏர் வந்து போயாகணும். அது அவர் சொல்றாரு பாருங்க, கண்ணுக்கு தெரியாத சின்ன பிளட் வெசல்ல கூட ஏர் ஃபார்ம் ஆகுமா,
நரம்பு இருக்கு பார்த்தீங்கன்னா, கண்ணுக்கு தெரியாமல் முடி சைஸில் இருக்கக்கூடிய அந்த நரம்புல வாயு அடைச்சிருக்கும். ஆனால் நீங்கள் ஸ்கேன் பண்ண காற்றை ஸ்கேன் பண்ண முடியுமா? முடியாது.
அது வந்து நம்மளோட ஸ்கேன்ல கூட தெரியாத அளவுக்கு ஏர் போயிட்டு நரம்புக்குள்ள உட்காந்துக்குமா. இதெல்லாம் ஏற்கனவே கண்டுபிடிச்சாச்சு, எப்பயோ கண்டுபிடிச்சாச்சு. இதுக்கு பேர் இருக்கு ஏர் எம்போலிசம் அப்படின்னு சொல்லி, ஏர் எம்போலை அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு. ஏர் எம்போலைனா ரத்த குழாய்க்குள்ள காத்து ஃபார்ம் ஆயிட்டு பபிள்ஸ் ஃபார்ம் ஆயிட்டு அது டிராவல் பண்ணா அதை எம்போலிசம் அப்படின்னு சொல்லுவோம். ரத்த குழாய்க்குள்ள ஃபார்ம் ஆகுற இந்த பபிள்ஸ் டிராவல் ஆகி நம்ம ஹார்ட்டுக்கு போச்சுன்னா ஹார்ட் அட்டாக் வரும், மூளைக்கு போச்சுன்னா ஸ்ட்ரோக் வரும். ஸோ இதுதான் அதாவது நம்ம ரத்த குழாய்க்குள்ள ஃபார்ம் ஆகுற ஏர் பண்ணக்கூடிய விஷயங்கள். இந்த ஏரும் நம்ம வயிற்றுக்குள்ள இருக்கிற கேஸ்ட்ரிக் ஏர்ஸும் ஒன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்ம வயிற்றுக்குள்ள ஃபார்ம் ஆகுற வாயு வேற, ரத்த குழாயில ஃபார்ம் ஆகுற வாயு வேற. அது எப்போல்லாம் ஃபார்ம் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்கூபா டைவிங் பண்றவங்களுக்கு நைட்ரஜன் ஏர் அதிகமாக ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை விட்டோம் அப்படின்னா ஆர்த்தோபெடிக் சர்ஜரிஸ்ல இந்த மாதிரி ஃப்ராக்சர் ஆனவங்களுக்கு இந்த மாதிரி ஆகிறதுக்குலாம் வாய்ப்புகள் இருக்கு. அவ்வளோதான் இந்த ஏர் எம்போலை கான்செப்ட். ஸோ இந்த ஏர் எம்போலிசம் கூட எல்லா நேரமும் உருவாகிறது கிடையாது, அது ரொம்ப ரேர். இப்போ இந்த வயிற்றுக்குள்ள ஃபார்ம் ஆகிற ஏரும் ரத்த குழாய்க்குள்ள போற ஏரும் ரெண்டும் வேற வேறன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ கான்செப்டுக்கு வருவோம். ஸோ நமக்கு வந்து இந்த வாயு பிடிப்புகள்னால, அதாவது வாயு பிடிப்பு நம்ம நினச்சிக்கிட்டு எந்தெந்த இடத்துலலாம் மசில் தசை பிடிப்புகள் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக நமக்கு இந்த நெஞ்சோட நடுப்பகுதியில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த மார்பு எலும்புகள்ல இந்த சைட்லலாம் பிடிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதையே அப்படியே நம்ம எடுத்தோம்னா இந்த இடத்துல இந்த பர்டிகுலர் ஏரியால நமக்கு பிடிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த இடம் பிடிச்சு நமக்கு வீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கழுத்தை திருப்ப முடியாம ஒரு பக்கமா அப்படியே பிடிச்சி அப்படியே நிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இன்னும் ஒரு சிலருக்கு இது கூடவே தொடையில பிடிப்பு வரும், கெண்டை சதையில பிடிப்பு வரும். இந்த மாதிரி பிடிப்புகள்லாம் ஏன் வருது அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம வயிற்றுக்குள்ள ஃபார்ம் ஆகிற ஏர்னால கிடையாது. இது சாதாரண மசில் கிராம்ப் அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் அந்த தசைகள் வந்து ரொம்ப டயர்ட் ஆயிட்டு இந்த தசைகளால் இதுக்கு மேல என்னால வேலையே செய்ய முடியாது அப்படின்ற நிலைமை வந்துருச்சுன்னா, அதாவது நீங்க ரொம்ப ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அந்த மசில் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அதுக்கு ரெஸ்டே கொடுக்கல அப்படின்னாலோ, இல்ல ஒழுங்கா தூங்கல, ஒழுங்கா சாப்பிடல, ரொம்ப ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, ரொம்ப நடக்கிறீங்க, நிக்கிறீங்க, படி ஏறுறீங்க, இந்த மாதிரி எல்லா ஆக்டிவிட்டிஸும் எந்த ஆக்ஷன்ஸ்லாம் அந்த தசைகளை வந்து அதிக அளவு வேலை வாங்குதோ அந்த ஆக்ஷன்லலாம் உங்களுக்கு இந்த மசில் டயர்ட் ஆயிட்டு மசில் கிராம்ப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, மசில் கிராம்ப்னா அந்த நேரம் பிடிச்சிட்டு விட்டா பரவாயில்ல, பிடிச்சது அப்படியே இருக்கே, 2-3 நாளுக்கு வலி அப்படியே இருக்கே அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மசில் ஸ்பேசம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிடிப்பு வந்து ஒரு நாளுக்கு மேல இருக்கு அப்படின்னா இதுக்கு Ice pack and hot pack 10-10 நிமிஷம் காம்பினேஷன் தெரப்பியாக கொடுங்க. இல்லை உங்களுக்கு வந்து ஐஸ் பேக் தேவைப்படல, ஹாட் பேக் மட்டும் கொடுத்தாலே நல்லா இருக்குன்னா ஹாட் பேக் கொடுங்க. இல்லை ஐஸ் பேக் கொடுத்தா நல்லா இருக்குன்னா ஐஸ் பேக் கொடுங்க. இது வந்து ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்து. குறிப்பாக அந்த கழுத்துக்கெல்லாம் நீங்கள் ஐஸ் பேக் ஹாட் பேக் ரெண்டுமே கொடுக்கலாம். மசிலை பொறுத்த வரைக்கும் ஹாட் பேக் வந்து நல்ல ரிலாக்ஸேஷன் கொடுக்கும். ஸோ அதனால நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. உங்க உடம்புக்கு எது செட் ஆகுதோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம். தசைகள் எல்லாம் ஃப்ரீ பண்றதுக்கு ஒரு சில ஸ்ட்ரெச்சஸ் இருக்கு. அது என்னென்னன்றதை இப்போ பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் வந்து நெஞ்சில் பிடிச்சிருச்சு, இன்னொன்று லெஃப்ட் சைடு வர செஸ்ட் பெயின், டீப் பெயின் எல்லாம் வந்து நீங்கள் செஸ்ட் பெயின் ரிலேட்டடான டாக்டரை பார்த்துருங்க. ஜென்ரல் செஸ்ட் பெயின், ரைட் சைட்லாம் செஸ்ட் பெயின் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா வெயிட் எல்லாம் தூக்கி நகர்த்தும் போது இந்த செஸ்ட் பெயின் வந்து வரும். நடு எலும்புல வலிக்கும், இல்லை இந்த ஒரு பக்கமோ இல்லை இந்த பக்கமோ வலிக்கும். இப்போ செஸ்ட்டுக்கு ஸ்ட்ரெச் என்னன்றதை பார்த்துருவோம். ஒன்றும் இல்லை, இந்த செவத்துல இப்படி கையை வச்சுட்டு எந்த கையை செவரில் வைக்கிறீங்களோ அந்த சைடு காலை ஒரு ஸ்டெப் முன்னாடி வச்சுட்டு வாலில் இப்படி சாஞ்சிங்கன்னா போதும். சாஞ்சிட்டு இந்த ஆப்போசிட் ஷோல்டரை அப்படி பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு இந்த செஸ்ட்டு நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ ஆப்போசிட் சைடு திரும்ப ட்ரை பண்ணீங்கன்னா போதும், இந்த பக்கம் செஸ்ட் வந்து ஸ்ட்ரெச் ஆகும். அதே அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சேம் அதே தான். லெஃப்ட் கையை பின்னாடி வச்சுக்கணும், லெஃப்ட் காலை முன்னாடி வச்சுக்கணும். வச்சுட்டு ஆப்போசிட் சைடு இந்த ஷோல்டர் அப்படி பேக்கில் இப்படி திருப்பினீங்கன்னா போதும், உங்களோட பைசப்ஸ்ல இருந்து செஸ்ட் வரைக்கும் எல்லாமே ஸ்ட்ரெச் ஆகும். ஓகே, இது ஒரு மெத்தடு. இதையே நீங்கள் கை கொஞ்சம் மேலே வச்சு கீழே புஷ் பண்ணீங்கனாலும் இப்படி கிட்ட போனீங்கனாலும் செஸ்ட்ல ஸ்ட்ரெச் ஆகும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு மெத்தட்லையுமே பண்ணலாம். கையை கொஞ்சம் இப்படி மேலே வச்சும் நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணீங்க அப்படின்னா ஸ்ட்ரெச் ஆகும். எந்த கையை செவரில் இந்த மாதிரி பின்னாடி வைக்கிறீங்களோ அந்த காலை முன்னாடி வைக்கணும். இது மெத்தடு. ஒரு சிலருக்கு வந்து இந்த முதுகுல இந்த நடுப்பகுதி பிடிச்சிக்குது இல்லைங்களா ஒரு சிலருக்கு. ஸோ இதை எப்படி ஸ்ட்ரெச் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ரெண்டு கையையும் பின்னாடி ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. செஸ்ட் இருக்குங்களா, இதை நல்லா எவ்வளோ ஓப்பன் பண்ண முடியுமோ ஓப்பன் பண்ணி மேக்ஸிமம் ப்ரெஷர் கொடுத்து ஓப்பன் பண்ணிட்டு விட்டுருங்க. இது மாதிரி ஒரு 3 டைம்ஸ் பண்ணுங்க. ஃபோர்ஸாக கொஞ்சம் பண்ணுங்க. 1 2 3. ஸோ இந்த 3 டைமில் ஏதாவது ஒரு டைமில் உங்களுக்கு அந்த மசில் ஃப்ரீ ஆகிடும். இது ஒன்று. நான் கையை ஸ்ட்ரைட்டாக நீட்டிட்டு இந்த எல்போ அப்படி வச்சுட்டு ஸோ இப்படி அழுத்தி பிடிக்கும் போது 30 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும். அதே மாதிரி ஆப்போசிட் சைட்லையும் 30 செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிக்கணும். ஸோ இந்த இடத்துல வரக்கூடிய பிடிப்புக்கு இன்னொரு ஸ்ட்ரெச் நம்ம ஜன்னலை பிடிச்சி எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்த்துருவோம் வாங்க. வந்து இந்த ஜன்னலை யூஸ் பண்ணி நம்மளோட இந்த சைடில் பிடிக்கிறது, இந்த சென்டர்ல இங்கிருந்து இந்த ஏரியாக்குள்ள பிடிக்கிறத வந்து நம்ம எப்படி ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துருவோம். எப்படின்னா உங்களுக்கு எந்த சைடு பிடிச்சிருக்கோ அந்த கையை வந்து ஆப்போசிட் சைடு கம்பியை பிடிச்சிக்கோங்க. அதான் உங்க ஷோல்டர் லெவல்ல, ஷோல்டர் இவ்வளோ ஹைட் இருக்குன்னா இவ்வளோ ஹைட்லேயே பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு உங்க காலை பெண்ட் பண்ணி ஜஸ்ட் இப்படி உட்காந்தீங்கன்னா போதும். எப்படி ரெண்டு கைக்குமே பண்ணிக்கலாம், நல்லதுதான். அந்த சைடில் இருக்க நம்மளோட லாட்டிஸ்மஸ் டார்சை மசில்லாம் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். இது மாதிரி பிடிச்சிட்டு ஒரு 30 செகண்ட் ஹோல்ட் பண்ணீங்கன்னா போதும். அப்படி முடியல ரொம்ப வலியா இருக்குன்னா ஒரு 15ல இருந்து 20 செகண்ட் உங்களால் நீங்க இப்படி தொங்குனீங்கன்னா போதும். இதே மாதிரி நம்மளோட ரெண்டு கையுமே மாத்தி மாத்தி பிடிச்சிட்டு ஜஸ்ட் இப்படி உட்காந்தீங்கன்னா போதும். ஸோ இந்த மாதிரி ஒரு 30 செகண்ட்ஸ் ஸ்ட்ரைட்டாகவே ரெண்டு கையும் மாற்றி மாற்றி பிடிச்சிட்டு ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஆப்போசிட் ஆப்போசிட் சைடு சைடாக பண்ணும்.
இப்போ எப்படி ரெண்டு கையையும் பிடிச்சிட்டு இப்படி இருக்கணும். இல்லை உங்களுக்கு ஒரே கம்பிலேயே கூட நீங்கள் ரெண்டு கையும் இப்படி கோத்துக்கிட்டு இப்படி போயிடலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு சைடும் பண்ணீங்கன்னா உங்களோட இந்த சைடு மசில்ஸ் எல்லாமே வந்து ரிலாக்ஸ் ஆகிடும். இந்த ஸ்ட்ரெச்லலாம் உங்களுக்கு இந்த பெயின்லாம் இமீடியட்டாக போகலை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹோல் பாடி ஸ்ட்ரெச் எப்படி பண்ணணுன்றதை வந்து நம்ம வீடியோவாக ஏற்கனவே போட்டிருக்கோம். ஸோ அதில் இருக்க ஹோல் பாடி ஸ்ட்ரெச்சிங் வீடியோஸையும் பண்ணிட்டு வயசானவங்க படுத்துக்கிட்டே பண்ணுற மாதிரியான ஸ்ட்ரெச்சஸும் அதில் இருக்கும். ஸோ உங்களோட தொடை பகுதிக்கும் சரி, கெண்டை சதைக்கும் சரி, ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் போடுறேன். அதை எப்படி ஸ்ட்ரெச் பண்ணலாம் அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஹோல் பாடி ஸ்ட்ரெச் எப்படி பண்ணலான்றதையும் நான் வீடியோ லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஸோ அதையும் பார்த்துருங்க. ஸோ இந்த ஸ்ட்ரெச்சஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த மாதிரி மேலும் பயனுள்ள வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.